ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்க்க போகிற ரெசிபி புதினா சட்னி. புதினா சட்னினாலே நிறையா பேர்த்துக்கு பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அங்கே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புதினா ஒரு கட்டு வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையும் வச்சுருக்கோம். கருவேப்பிலை 2 கொத்து, புளி நெல்லிக்காய் சைஸு, சின்ன வெங்காயம் ஒரு 10 எண்ணெய், வெள்ளைப்பூண்டு 6, 2 பச்சை மிளகா காரத்துக்கு, ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுந்து பருப்பு எடுத்துக்கலாங்க. உளுந்து கருப்பு உளுந்து யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். என்கிட்ட வெள்ளை உளுந்து தான் இருந்தது, அதை எடுத்திருக்கேன். கிட்ட கருப்பு உளுந்து இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. கடாயில் 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. எடுத்து வச்ச 2 பச்சை மிளகாவும் அதோடு சேர்த்திக்கலாம். கூடவே கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு சேர்த்திக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது கூட சின்ன வெங்காயம் எடுத்து வச்சதை சேர்த்திக்கலாம். வெள்ளைப்பூண்டு இதையும் நல்லா சேர்த்தி வதக்கிக்கலாங்க. ஓரளவு வதங்கிருச்சு. அது கூட 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சது அது கூடவே சேர்த்தி வதக்கிக்கலாம். வறுபட்டுருச்சு. அது கூட எடுத்து வச்ச நெல்லிக்காய் சைஸ் புளியை அது கூட சேர்த்திக்கலாங்க. புளி இது மாதிரி சேர்த்தி வறுத்தும் யூஸ் பண்ணிக்கலாம். லேசாக தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி அந்த தண்ணியை கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக 2 பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. கடைசியாக நீங்கள் தாளிப்பீங்கன்னா அப்போ கூட இந்த பெருங்காயம் சேர்த்திக்கலாம். நான் தாளிக்க போகிறதில்ல, அதனால் இப்போவே சேர்த்தி வறுத்துக்கிறேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நான் கல் உப்பு சேர்த்திருக்கேன், அதனால் இப்போவே போட்டு வறுத்து அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. அதே கடாயை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாங்க. இது புதினா வதக்கிறதுக்காக. எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்ச புதினாவை அது கூட சேர்த்திக்கலாம். புதினாவை நல்லா கழுவிக்கலாம், மண் தூசியெல்லாம் இருக்குங்க. அதனால சுத்தமாக தண்ணி பிழிஞ்சிட்டு அந்த கடாயில் சேர்த்திக்கலாம். அது கூடவே எடுத்து வச்ச கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு அதையும் சேர்த்திக்கலாம். இதையெல்லாம் நல்லா வதக்கலாங்க. புதினா கொத்தமல்லி நிறம் மாறாமல் வதக்கிக்கலாம். அப்போ தான் சட்னி பச்சை கலரில் இருக்கும், இல்லைன்னா கருப்பாக மாறிடும். பருப்பு வகையிலெல்லாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. புதினா கொத்தமல்லி வதங்கிருச்சு. இந்த அளவு வதங்கினா போதும். கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துறேன். நீங்கள் தேங்காய் வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா தேங்காய் இல்லாமல் அரைச்சாலும் நல்லாயிருக்கும். உடனடியாக சாப்பிட்றதுக்கு அப்படின்னா தேங்காய் சேர்த்திக்கலாம். நீங்கள் 2 நாள் 3 நாள் வச்சு எங்காவது டூர் கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னா தேங்காய் சேர்த்தாமல் இந்த சட்னி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வதக்கி வச்ச புதினாவை நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்ச சட்னியோடு சேர்த்திக்கலாம்.
சேர்த்து நல்லா 4 சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த அளவு அரைப்பட்டிருக்கணும். சட்னி கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்க எப்படி க்ரீன் கலர்லேயே இருக்குன்ட்டு. இந்த அளவு அரைப்பட்டிருக்கணும். ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம தாளித்து கொட்டுறதுன்னா தாளித்து கொட்டிக்கலாம். நான் ஆயில் இதுலேயே ஏற்கனவே 3 ஸ்பூன் சேர்த்திருக்கிறதுனால நான் தாளித்து கொட்டலை. வேணும்னா தாளிச்சிக்கலாம். இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி சட்னி ரெசிபீஸ் நிறைய நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி புதினா சட்னி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.